கன்னி ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? யோகம் பலனை தரக்கூடிய கிரகங்கள் என்னென்ன? அவயோக பலன்கள் ஏதாவது இருக்கிறதா? அதை எப்படி தவிர்க்கிறது? இந்த மாதத்தின் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, செல்ல வேண்டிய கோவில், ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் உங்களுக்கான சாதக அம்சங்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நவம்பர் மாதத்தில் உங்களுக்குன்னு ஒரு நபர் வந்து துணையாக சேரப்போகிறார். இது வந்து எல்லா வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு எடுத்துக்கலாம். நீங்கள் பள்ளிக்கு போகிற ஒரு பிள்ளையாக இருந்தாலும் கூட, எனக்கு வந்து இவன் தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இந்த பொண்ணு தான் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சேர்ந்து நாங்கள் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு நல்ல துணை, நல்ல ஒரு பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் வந்து இப்போ இருக்குது. அல்லது படிக்கிறதுக்காக நீங்கள் ஒருத்தரோட சேர்ந்து படிக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை தாண்டி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு டீம், உங்களுக்குன்னு ஒரு பேர், இவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து விளையாடுறீங்க, ஏதாவது கலைகளை பழகுறீங்க, கற்றுக்கொள்ளுங்க, அதுக்கு ஒருத்தர் கிடைப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு எங்கேயாச்சும் வெளியில் போகிறோன்னு சொன்னால் ஒரு ஃப்ரெண்டை கூப்பிடுவாங்க. இது போல் போகலாம், போயிட்டு வரலாம் வரையா அப்படின்னு கூப்பிடுவாங்க. என்னன்னு கேட்டால் நம்ம தனியாக போகிறதுக்கு போர் அடிக்குது, கூட வா, ஜஸ்ட்டு சும்மா வா போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் கூட அப்புறம் வந்து பார்த்துக்கலாம், இல்லை காசு இல்லைனா கூட நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அந்த கூட ஒருத்தர் வரும்போது அந்த ஒரு பேச்சு துணைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு போகிறது அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேர் கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் இது போல் இப்போல்லாம் நிறைய மலைவாச ஸ்தலங்கள், அங்கெல்லாம் வந்து ட்ரிப்புன்னு ஜாலி ட்ரிப் போகிறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மலை மீது இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஆன்மீக சுற்றுலாவாக போகிறாங்க. அங்கெல்லாம் மோஸ்ட்லி இது போல் வந்து ஒரு டீமாக சேர்ந்து வராங்க, அல்லது ரெண்டு பேர் நண்பர்களாக சேர்ந்து வராங்க. அப்படிப்பட்ட ஒரு துணை உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் கிடைக்க போகிறது. புதுசாக போய் ஒரு இடத்துல வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அங்கே யாரையுமே உங்களுக்கு தெரியல, எல்லாருமே அவங்களுக்குள்ளே பேசி நல்லா ஒற்றுமையாக இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, எல்லா விஷயம் பகிர்ந்துக்கிறாங்க. நீங்கள் தனி நபரை போல் ஒரு அந்நியன் போல் தெரியுறீங்கன்னு சொன்னால் அங்கே ஒருத்தர் டக்குன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவார். அது போல் ஒரு அம்சம் இருக்கும். ரொம்ப காலமாக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை ஏதோ உங்கள் சக்திக்கு பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு பார்ட்னர் வந்துடுவார். வந்துட்டு அவரோட சேர்ந்து இருந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சு அதை நல்லா கொண்டு வரத்துக்கான ஒரு ஆரம்பம் கிடைக்கும். அப்படியாக எல்லா இடத்துலையும் இதை அப்படியே எடுத்துக்கிட்டால் மன வயதில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய யோகம். கல்யாணமாகி தனித்தனியாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி வேலை நிமித்தமாக இருக்கீங்கன்னா டிரான்ஸ்ஃபருக்கான முயற்சியை செய்யலாம். ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்கன்னா இன்னொருத்தர் வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறதுக்கான முயற்சியை செய்யலாம். இதெல்லாம் நடக்கும். எப்படி இந்த பலன் நடக்குது அப்படின்னு பார்த்தா, முதல் காரணம் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கு.